ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற kovil chennaiக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கிற வட srirangam. நம்ம chennaiக்கு கிட்ட இருக்கிற minjur மாவட்டத்தில் தேவதானம்ன்ற ஊரில் இருக்கிற srirangam மாதிரியே அனந்த சயனத்தில் இருக்கும் ரங்கநாதரை தரிசிக்கலாம். முற்காலத்தில் சாளுக்கிய நாட்டை சேர்ந்த அரசன் ஒருவன் தென் இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தான். காவேரி சிறப்பை கேட்டு திருச்சிக்கு அருகில் இரண்டாக பிரிந்து செல்லும் திருவரங்கத்திற்கு வந்த மன்னன் அங்கிருந்த ரங்கநாதர் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசித்தான். பெருமாளின் பேரழகில் அப்படியே சொக்கி போய்விட்டான். பெருமாளின் திருமுகத்தை விட்டு தன் கண்களை வேறு பக்கம் திருப்ப முடியவில்லை. அப்போது தன் நாட்டிலும் இதே போன்ற பேரழகுடன் பெருமாளை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டது. ஆனால் perumal என் நாட்டை வென்று என்னை அவன் ஊரில் பிரதிஷ்டை செய்வதா என்று எண்ணி அவனிடம் ஒரு நாடகத்தையே நடத்தினார். சாளுக்கிய மன்னன் தேவதானம் கிராமத்தில் ஏரிக்கரையோரம் வந்து கொண்டிருந்த போது அந்த பகுதி முழுவதும் திருவரங்கத்தை போன்றே நெல் வயல்கள் நிரம்பி பசுமை போர்த்தி காட்சி அளிப்பதை பார்த்தான். அப்போது ஓர் இடத்தில் விவசாயி ஒருவர் குவிக்கப்பட்டிருந்த நெல்மணிகளை ஓர் மரக்கால் கொண்டு அளந்து கொண்டிருந்தார். மன்னர் அவரை பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த விவசாயி மறைந்து விட்டார். சுற்றும் முற்றும் பார்த்த மன்னன் கண்களில் ஓர் இடத்தில் அந்த விவசாயி மரக்காலை தன் தலைக்கு வைத்தபடி படுத்திருந்ததை பார்த்தான். அருகில் சென்ற மன்னனுக்கு அந்த விவசாயி பெருமாளாகவே காட்சி கொடுத்ததுடன் அந்த இடத்திலேயே ஆலயம் கட்ட வேண்டும் என்றும் அந்த ஆலயம் திருவரங்கம் என்று பிரசித்தி பெற்று விளங்கும் என்றும் கூறினார். பெருமாளின் திருவுருவ விக்கிரகத்திற்கு அதற்கு பொருத்தமான கல்லை தேடிக்கொண்டே தன் படையோடு வட இந்தியாவுக்கு சென்றான் மன்னன். சீன பார்டரில் இமயமலையின் அடிவாரத்தில் பிரம்மாண்டமான ஒரு கல்லை பார்த்தான். அந்த கல்லில் பெருமாளின் திருவுருவத்தை வடிக்க நினைத்து அந்த கல்லை வீரர்களை தூக்க செய்து தென்னிந்தியாவுக்கு புறப்பட்டான். வரும் வழியில் வீரர்கள் எடுத்து வந்த கல் தவறி கங்கையில் விழுந்துவிட்டது. ஆனால் அந்த கல் மூழ்காமல் மிதந்தது.
ஆற்றில் விழுந்த கல்லை வீரர்கள் திரும்ப எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். ஆற்றில் விழுந்து முழுகாத அந்த கல் பற்றி ஆன்மீக பெரியோர்களிடம் கேட்டார் மன்னன். அது சாலகிராம கல் என்றும் அந்த கல்லில் இறைவனின் திருவுருவத்தை வடித்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் அந்த பகுதி முழுவதுமே செழிப்பாக இருக்கும் என்றும் கூறினர். பின்னர் தேவதானம் திரும்பிய மன்னன் இறைவன் தனக்கு காட்சி கொடுத்த இடத்தில் ஆலயத்தை எழுப்பி இறைவனையும் மற்ற பரிவார தெய்வங்களையும் பிரதிஷ்டை செய்து வழிபட செய்தான். ஆலயத்துக்குள் ராஜகோபுரத்தை அடுத்து கொடிமரமும் பலிபீடமும் இருப்பதை காணலாம். அடுத்துள்ள சந்நிதிகள் கருடாழ்வார் பெருமாளை தரிசித்தபடி காட்சி தருகிறார். பிரகாரத்தில் முதலில் நாம் தாயாரின் சன்னதியை காணலாம். கருவறையில் ரங்கநாயகி தாயார் பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் நான்கு திருக்கரங்களுடன் மேலிரு கரங்களில் தாமரை ஏந்தி கீழ் இரு கரங்களில் அபய வரத ஹஸ்த முத்திரைகளுடன் காட்சி அருள்கிறார். பின்னர் சுதர்சன ஆழ்வார், ஆண்டாள், ஆஞ்சநேயர் என பல சன்னதிகள் உண்டு.
அடுத்து பெருமாளின் விமானம் 7 கலசங்களுடன் கிழக்கு நோக்கி அமைந்திருப்பதை காணலாம். பெருமாளின் கருவறை மண்டபத்தில் வேணுகோபாலன், விஸ்வக்சேனர், 12 ஆழ்வார்கள், ராமானுஜர், வேதாந்த தேசிகன், மணவாள மாமுனிகள் ஆகியோரையும் காணலாம். அடுத்து கருவறையில் 5 தலைகள் கொண்ட ஆதிசேஷனின் மீது மரக்காலை தலைக்கு வைத்து வடக்கே திருமுகம் வைத்து தெற்கே திருவடி வைத்த கோலத்தில் சயன கோலம் கொண்ட நாபி கமலத்திலிருந்து தோன்றிய பிரம்மாவுடன் காட்சி தருகிறார் விஷ்ணு. ரங்கநாத பெருமாளை அமாவாசை மற்றும் 7 அல்லது 11 வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பணக்கஷ்டம், திருமணத்தடை போன்றவை தீர்ந்து செல்வ செழிப்பு, மகிழ்ச்சியான இல்லறம் போன்ற பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தேவதானம் அருள்மிகு ரங்கநாத பெருமாளை நீங்களும் ஒருமுறை நேரில் சென்று தரிசித்தால் குலம் தரும், செல்வம் தரும், அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலம் தரும் செய்யும் என்ற திருமங்கையாழ்வார் பாடியது போல் வணங்கும் உங்களுக்கு வம்ச விருத்தியும் சகல செல்வங்களும் அருளும் ரங்கநாத பெருமாளின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். நன்றி.